நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு ஹோட்டல் முதலாளியின் மாப்பிள்ளை 500 ரூபாய் நோட்டு ஒன்றை அசல் நோட்டு போல தத்ரூபமாக ஜெராக்ஸ் செய்து கொண்டான். அந்த ஜெராக்ஸ் 500 ரூபாய் நோட்டை சட்டைப்பையில் வைத்துக்கொண்டு தனது மச்சான் ஹோட்டலுக்கு போனான். கல்லாவில் இருந்த மச்சானிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு பையில் இருந்த ஜெராக்ஸ் 500 ரூபாய் நோட்டை எடுத்து மச்சானிடம் கொடுத்து, மச்சான், இதை கொஞ்சம் வச்சு கொள்ளுங்கள், நான் பிறகு வந்து வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லி அவரிடம் கொடுத்துவிட்டு போய்விட்டான். சிறிது நேரம் கழித்து ஹோட்டலுக்கு பால் ஊற்றுபவர் தனக்கு ஒரு 500 ரூபாய் அவசரமாக வேண்டியிருக்கின்றது, தனக்கு வரவேண்டிய பால் பணத்தில் கழித்து கொள்ளலாம் என்று சொல்லி முதலாளியிடம் பணம் கேட்கிறார். கல்லாவில் 500 ரூபாய் சேரவில்லை. சிறிது நேரம் யோசித்த முதலாளி தன்னுடைய மாப்பிள்ளை கொடுத்துவிட்டு சென்ற 500 ரூபாயை பால்காரரிடம் கொடுக்க அந்த பணத்தை வாங்கி கொண்டு கடையை விட்டு சென்று விடுகிறார் பால்காரர். மாப்பிள்ளை வருவதற்குள் வியாபாரத்தில் 500 ரூபாய் தோற்றிவிட முடியாதா என்ற நம்பிக்கையில்தான் அந்த பணத்தை எடுத்து பால்காரரிடம் கொடுத்து விட்டார் ஹோட்டல்காரர். ஹோட்டலில் இருந்து 500 ரூபாயை வாங்கி சென்ற பால்காரர் நேராக தனது மனைவிக்கு பிரசவம் பார்த்த லேடி டாக்டரை சந்தித்து அவருக்கு பாக்கி வைத்திருந்த 500 ரூபாயை கொடுக்கின்றார். டாக்டரும் அந்த பணத்தை வாங்கி கொள்ள அங்கு இருந்த தனது கார் டிரைவரிடம் அந்த பணத்தை கொடுத்து பஜாரில் இருக்கிற டெய்லர் கடையில் பழைய பாக்கிக்கு இந்த 500 ரூபாயை பணத்தை கொடுத்துவிட்டு பிள்ளைகளுக்கு எடுத்து வைத்திருக்கும் புது துணிகளை தைக்க அளவெடுக்க வரச் சொல்லவும் என்று சொல்லி டிரைவரை டெய்லர் கடைக்கு அனுப்புகிறார் டாக்டர். டிரைவரும் டெய்லர் கடைக்கு போய் டாக்டர் அம்மா வீட்டு பாக்கிக்கு இந்த 500 ரூபாயை வாங்கி கொள்ளும், வீட்டில் பிள்ளைங்களுக்கு புது துணி அளவெடுக்கும் வரச் சொன்னார்கள் என்று தகவல் சொல்லிவிட்டு நகர்ந்தார் டிரைவர். காஜா பையனிடம் கடையை பார்த்துக்கொள் என்று சொல்லி டிரைவர் கொடுத்த 500 ரூபாயை எடுத்துக்கொண்டு ஹோட்டலுக்கு கிளம்பினார் டெய்லர். கல்லாவில் அமர்ந்திருந்த ஹோட்டல் முதலாளியிடம், ஐயா, என் மகளின் சடங்குக்கு தங்கள் கடையில் சாப்பாடு வாங்கிய வகையில் 500 ரூபாய் பாக்கி இருக்கிறது. இந்த 500 ரூபாயை வாங்கி கொண்டு கணக்கை நேர் செய்து கொள்ளுங்கள் என்று டிரைவர் கொடுத்த 500 ரூபாயை ஹோட்டல் முதலாளியிடம் தருகிறார் டெய்லர். சரி, அப்படியே செய்து கொள்ளலாம் என்றபடி 500 ரூபாயை வாங்கி கொண்ட முதலாளி அதை கல்லாவில் தனியே ஒரு டப்பாவில் போட்டு வைக்கிறார். ஏனென்றால் மாப்பிள்ளை வந்து கேட்டால் 500 ரூபாய் நோட்டு தர வேண்டுமே என்ற எண்ணத்தில் இந்த 500 முழு ரூபாய் நோட்டை பத்திரப்படுத்தி வைக்கிறார். சிறிது நேரத்தில் அவரின் மாப்பிள்ளை வந்து, மச்சான், நான் கொடுத்த 500 ரூபாயை கொடுங்கள் என்று கேட்டு வாங்கி கொள்கிறார். தான் கொடுத்த 500 ரூபாய் ஜெராக்ஸ் நோட் தான் அது என்பதை உறுதி செய்து கொண்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார் முதலாளியின் மாப்பிள்ளை. வெளியே வந்த மாப்பிள்ளை ஜெராக்ஸ் எடுத்த 500 ரூபாயை சுக்கல் சுக்கலாக கிழித்து காற்றில் பறக்க விட்டார். இந்த 500 ரூபாய் ஒரு சுற்றி சுற்றி வந்ததில் நடந்தது என்ன என்று கொஞ்சம் பார்ப்போம். முதலில் பால்காரனுக்கு கொடுக்க வேண்டிய 500 ரூபாய் பாக்கி கணக்கு நேராகிவிட்டது. அதுபோலவே பால்காரன் டாக்டருக்கு கொடுக்க வேண்டிய கடன் நேராகிவிட்டது. அப்படியே டாக்டர் டெய்லருக்கு கொடுக்க வேண்டிய கடனும் நேராகிவிட்டது. அதுபோலவே டெய்லர் ஹோட்டலுக்கு கொடுக்க வேண்டிய கடனும் நேராகிவிட்டது. இப்பொழுது ஒரு ஜெராக்ஸ் நோட்டும் சுக்கல் சுக்கலாகி காற்றில் பறந்துவிட்டது. ஆனால் இத்தனை பேர் கடனும் நேராகி இருப்பது நிஜமே. இதில் நஷ்டம் அடைந்தவர் யாரும் இருக்கிறாரா அல்லது மாயாஜாலம் ஏதும் நடந்துள்ளதா? இந்த பதிவை கேட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கே வந்து ஒரு விடை தெரியாத மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதையின்னு உங்களுக்கு வந்து சுத்தமாக புரிஞ்சிருக்காது. 500 ரூபாய் ஒரு மாப்பிள்ளைக்காரன் கொண்டாந்து மச்சாங்கிட்ட கடையில் கொடுக்குறான். அதுவும் ஜெராக்ஸ் நோட்டு. அவன் என்ன எண்ணத்தில் கொடுக்குறான் அப்படின்னா, இந்த 500 ரூபாய் நம்ம கொடுப்போம், எப்படியும் மச்சான் வந்து செலவுக்கு அதை யூஸ் பண்ணிடுவார், நமக்கு திருப்பி கொடுக்கும்போது நல்ல நோட்டாக வாங்கிக்கலாம், கள்ள நோட்டை கொடுத்துட்டு அப்படின்ற மாதிரி வந்து மாப்பிள்ளை கொண்டாந்து கொடுக்குறாரு. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னோட பாக்கி தர வேண்டிய 500 ரூபாயை பால்காரனுக்கு கொடுத்துட்றாரு. அப்போது அந்த பால்காரன் என்ன பண்ணுறான், நேராக போய்ட்டு பொண்டாட்டிக்கு பிரசவம் பார்த்தா டாக்டர்கிட்ட 500 ரூபா கொடுக்குறான். அந்த டாக்டரு டெய்லர் கடைக்கு கொடுக்க வேண்டிய பாக்கியை கொடுக்குறாங்க. அந்த டெய்லர் என்ன பண்ணுறான்னா, மறுபடியும் அதே ஹோட்டலுக்கு வந்து நான் சாப்பாட்டுக்கு வாங்கின காசு வந்து இந்த வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே காசை ரிட்டர்ன் கொண்டு வந்து கொடுக்குறான். இப்போ அதே காசு மறுபடியும் வந்து மாப்பிள்ளைக்கு வந்துடுது. ஆக இதில் யாருக்கும் நான் லாபமும் இல்லை, யாருக்கும் நஷ்டமும் இல்லை. ஆனால் மாப்பிள்ளை என்ன நினச்சாரு, நல்ல நோட்டு வரும்னு நினச்சாரு. கடைசியில் அதே நோட்டை நமக்கு திருப்பி கிடைக்கும். அந்த நோட்டை கிழிச்சு போட்டு துக்கத்தில் போயிடுறாரு. திருட நினச்சவன் என்றைக்கும் கண்டிப்பாக ஒரு நாள் மாட்டுவான்றதுக்கு, அது இல்லாட்டி நஷ்டம்தான் ஏற்படுன்றதுக்கு இந்த ஒரு சம்பவம் எடுத்துக்காட்டாக இருக்கும். ஸோ இதிலேருந்து நீங்கள் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கணும், என்றைக்கும் யாரையும் இழிச்சு பொழைக்கக்கூடாது, ஏமாற்றி பொழைக்கக்கூடாதுன்றதுக்கு இந்த வீடியோ ஒரு உதாரணம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.